நீங்கள் விரும்பும் நபரின் மனதில் நீங்கள் இல்லை என்பதற்கான ஆறு அறிகுறிகள். உங்களிடம் பேசுவதற்கோ பழகுவதற்கோ நேரம் இல்லாதது போல் காட்டிக்கொள்வார்கள். நீங்கள் அதை கேட்டாலும் அதற்கு பல காரணங்களையும் சொல்லுவார்கள். தன் மனதில் உள்ளதை உங்களிடம் பகிர மாட்டார்கள். அது முக்கியமான விஷயங்களாக இருந்தாலும் உங்களிடம் பகிர மாட்டார்கள். வெளியிடங்களுக்கு உங்களுடன் வரமாட்டார்கள். முடிந்தவரை உங்களை தவிர்த்துவிட காரணத்தை கண்டுபிடிப்பார்கள். அனைத்து செயல்களிலும் உங்களை தவிர்த்து கொண்டே இருப்பார்கள். அதற்கான காரணங்களையும் நீங்கள் நம்பும் விதமாக சொல்லுவார்கள். நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில்கள் மிக குறைவாகவே வரும். நீங்கள் கேள்வி கேட்பதையும் விரும்ப மாட்டார்கள். குடும்பத்தார்களிடமும் நண்பர்களிடமும் உங்களை அறிமுகப்படுத்த மாட்டார்கள். யாரிடமும் உங்களை அறிமுகப்படுத்த விரும்ப மாட்டார்கள். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் விரும்புவரிடம் நீங்கள் இருப்பதை விட உங்களை விரும்புபவர்களிடம் இருங்கள். வாழ்க்கை சொர்க்கமாகும்.